வணக்கம். எப்போவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பரிபூரணமா எல்லா சக்தியும் உள்ள ஒரு கடவுள் எதுக்காக பலவீனமான ஒரு நாள் இறந்து போக போற ஒரு சாதாரண மனுஷனா மாறணும்? இது கேட்கறதுக்கே ஒரு மாதிரி முரணா இருக்கு இல்லையா? வாங்க, இந்த விளக்கத்துல இந்த கேள்விக்குள்ள நாம ஆழமா இறங்கி அதுக்கான பதில் என்னன்னு பார்க்கலாம். இந்த கேள்விதான் நம்ம பேச போற எல்லாத்துக்கும் மையம். இது ஏதோ ஒரு தியாலஜி சம்பந்தப்பட்ட புதிர் மட்டும் இல்ல. இதுக்கான பதில் தான் மனுஷங்களோட மொத்த கதையுமே புரட்டி போட்டுச்சு. அப்படி என்ன தேவை வந்துச்சு? ஏன் இந்த மாற்றம் அவசியமா இருந்துச்சு?
சரி, அந்த பெரிய கேள்விக்கு பதில் வேணும்னா நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். கதை எங்க ஆரம்பிச்சதோ அங்க இருந்து, அதாவது முதல் ஆதாமோட இக்கட்டான நிலைமையிலிருந்து நாம ஆரம்பிக்கலாம். மனிதகுலம் எப்படி ஒரு உடைந்த நிலைமைக்கு வந்துச்சுன்னு பாப்போம்.
பிரச்சனை சரியா இங்கதான் ஆரம்பிக்குது. முதல் ஆதாம் கீழ்ப்படியாம செஞ்ச ஒரே ஒரு காரியம் மொத்த மனித குலத்தையும் பாவம் மரணங்கிற ஒரு சங்கிலியால கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது மனுஷனால தீர்க்கவே முடியாத ஒரு சிக்கல். இந்த மரண உடம்புல இருந்து விடுதலை கிடைக்காதான்னு ஒரு தீராத ஏக்கம் உருவாச்சு. அந்த விரக்தியான புலம்பல் தான் இந்த வசனம். இந்த ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. கதையோட மைய போராட்டத்தை இது தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் மொத ஆதாமோட தோல்வி, அது கொண்டு வந்த இருக்கு, அடிமைத்தனம். இன்னொரு பக்கம் ஒரு புது பரிபூர்ணமான ஆதாம், அவர் கொடுக்கிற வெளிச்சம், ஜீவன், சுதந்திரம். ஒருத்தரால மரணம் வந்துச்சு, இன்னொருத்தரால மட்டும்தான் ஜீவன் வர முடியும். அப்போ மனுஷனோட இந்த இக்கட்டான நிலைமைக்கு கடவுளோட பதில் என்னவா இருந்துச்சு? அது இன்னொரு சட்டமோ இல்ல இன்னொரு கட்டளையோ இல்ல. அதுக்கு பதிலா கடவுளே மனுஷனா பூமிக்கு வந்ததுதான் அதுக்கான ஒரே தீர்வு. இதுதான் கடைசி சோதனை, மனிதகுலத்தோட தலைவிதியே மாத்த போற தருணம்.
இதத்தான் நாம மனித அவதாரம்னு சொல்றோம். ஆனா இது வெறும் ஒரு வார்த்தை இல்ல, இது ஒரு பயங்கரமான ஒரு பிளான். அதாவது நான் கொடுத்த கட்டளைகளை மனுஷனால கடைபிடிக்க முடியும்னு நிரூபிக்கவும், மரணத்தையே அதோட சொந்த இடத்துல போய் ஜெயிக்கவும் கடவுளே மனுஷனா மாறினார். எதிரிய வெளியிருந்து தாக்கல, உள்ள இருந்தே ஜெயிச்சாரு.
அப்போ கிறிஸ்துவோட முழுமையான மனிதத்தன்மை தான் அவரோட வேலையோட ஆணிவேர். பாருங்க, நம்மள மாதிரி எல்லா சோதனைகளையும் சந்திச்சு ஆனா பாவமே செய்யாம இருந்தாதான் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி மரணத்துக்கு உட்பட்ட ஒரு உடம்பை எடுத்தாதான் மரணத்தோட அதிகாரத்தையே உடைக்க முடியும். நம்ம வழிகளை எல்லாம் புரிஞ்சுகிட்டாதான் நமக்காக பேச முடியும். சிம்பிளா சொல்லணும்னா நம்மள காப்பாத்த அவர் நம்மள மாதிரி ஒருத்தரா மாற வேண்டியிருந்தது. சரி, இப்போ நாம கிறிஸ்துவின் துன்பத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் உடம்புல பட்ட காயங்களை பத்தினது இல்ல, அதுக்கும் மேல.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வரும். அவர் எந்த பாவமும் செய்யாதவர்னா அப்புறம் ஏன் இவ்ளோ கொடுமையான துன்பத்தை அனுபவிக்கணும்? இதுக்கான பதில் தான் அவரோட வேதனையோட உண்மையான ஆழத்தையே நமக்கு காட்டும்.
அவரோட துன்பம் வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது இல்லைங்கிறதுக்கு இதான் மொத ஆதாரம். இங்க பாருங்க, என் ஆத்மா சாவுற அளவுக்கு துக்கத்துல இருக்குன்னு சொல்றாரு. இது உடம்பு வலின்னு சொல்லல, இது உள்ளுக்குள்ள ஆத்மாவுல ஏற்பட்ட ஒரு பயங்கரமான வேதனை. அவரோட கஷ்டத்தோட ஆழம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
இந்த காட்சி இன்னும் மோசம். அவரோட மனப்போராட்டம் எந்த அளவுக்கு தீவிரமா இருந்துச்சுன்னா அவரோட உடம்பையே அது பாதிச்சு வேர்வை ரத்தமா மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, இது சாதாரண மனுஷங்க அனுபவிக்கிற கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகம்.
இதுதான் முக்கியமான பாயிண்ட். கிறிஸ்துவோட உண்மையான உச்சக்கட்ட வேதனை கையில அடிச்ச ஆணிகளோ உடம்புல பட்ட சாட்டை அடியோ இல்ல, அது தன் அன்பான பிதா கிட்ட இருந்து பிரிக்கப்பட்டதுதான். நம்ம எல்லாருடைய பாவத்தையும் அவர் சுமந்ததுனால கடவுள்கிட்ட இருந்து முழுசா பிரிக்கப்பட்ட அந்த ஒரு தருணம் தான் அவரால் தாங்கிக்கவே முடியாத வேதனையா இருந்துச்சு.
சாலமோன ராஜா கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது கிறிஸ்துவோட தியாக அன்ப ரொம்ப அழகா விளக்குது. பாருங்க, குழந்தை தனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அதை வெட்டிடுங்கன்னு சொன்ன அந்த பொய் சொல்ற தாய் தான் சாத்தான். அவனுக்கு மனுஷங்க அழியணும், அவ்வளவுதான். ஆனா உண்மையான தாய் என்ன செஞ்சாங்க? குழந்தைய காப்பாத்த தான் உரிமையே விட்டு கொடுத்தாங்க இல்லையா? அதுதான் கிறிஸ்து. நம்மள காப்பாத்துறதுக்காக தான் உயிரையே கொடுக்க தயாரா இருந்தாரு. இது வெறும் அன்பு இல்ல, இதுதான் மீட்பு. ஆனா கதை இத்தோட முடியல. அந்த துன்பம் ஒரு தோல்வி கிடையாது. உண்மையில அந்த துன்பம் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு வழியா அமைஞ்சது. சிலுவைங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு புதிய சக்தி வாய்ந்த படைப்போட ஆரம்பம்.
இதை நாம சரியா புரிஞ்சுக்கணும். சிலுவை பார்க்கறதுக்கு ஒரு பலவீனமான சின்ன மாதிரி தெரியலாம். ஆனா அதுதான் கடவுளோட மாஸ்டர் பிளான். எதிரியோட பெரிய ஆயுதமான மரணத்தையே அவனுக்கு எதிரா திருப்பி அவனை தோற்கடிச்ச தருணம் அது.
அப்போ சிலுவையால என்னெல்லாம் நடந்துச்சு? சாத்தானோட பவர் உடைக்கப்பட்டது, கடவுளோட கட்டளைகள் நியாயமானதுன்னு நிரூபிக்கப்பட்டது, மனுஷங்க திரும்பவும் கடவுள்கிட்ட போறதுக்கு ஒரு புது வழி திறக்கப்பட்டது. கடைசியா இந்த உலகத்தை படைச்சதோட நோக்கமே நிறைவேறுச்சு. இந்த ஒரு வெற்றி மொத்த பிரபஞ்சத்தையுமே மாத்திருச்சுன்னே சொல்லலாம். சிலுவையோட நேரடி விளைவுதான் இந்த புதிய உடன்படிக்கை. சிம்பிளா சொல்லணும்னா, பழைய உடன்படிக்கைங்கிறது ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற மாதிரி, ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஆனா இந்த புதிய உடன்படிக்கை ஒரு குடும்ப உறவு மாதிரி, கிறிஸ்துவோட தியாகத்து மேல கட்டப்பட்டது. இதுல நாம நம்ம சொந்த பலத்துல முயற்சி பண்றதுக்கு பதிலா பரிசுத்த ஆவியோட உதவியோட கீழ்ப்படிய முடியும்.
சரி, இவ்ளோ பெரிய விஷயம் எல்லாம் நடந்துருச்சு. இதெல்லாம் எனக்கும் உங்களுக்கும், அதாவது ஒரு தனிப்பட்ட விசுவாசிக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது? வாங்க இப்ப அதை பார்க்கலாம்.
இங்க தான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். பாவம் மன்னிப்பு கிடைக்கிறதுங்கிறது ஒரு பந்தயத்தோட ஃபினிஷிங் லைன் கிடையாது, அது ஸ்டார்டிங் லைன். ஆட்டம் இப்பதான் ஆரம்பிக்குது. அப்போ விசுவாசத்திலேயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு, வெறும் வாயில மட்டும் சொல்றது, அது வேரில்லாத ஒரு காஞ்சி போன மரம் மாதிரி. இன்னொன்னு உண்மையான விசுவாசம், அது செயல்கள்ல தெரியும், கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கும். அது நல்ல கனி கொடுக்கிற ஒரு உயிருள்ள மரம் மாதிரி. அந்த மரம் இரட்சிப்புங்கிற கனியை கொடுக்கிற வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கணும். இந்த வசனம் அதத்தான் இன்னும் தெளிவா சொல்லுது. ரட்சிப்புங்கிறது விசுவாசத்தோட ஆரம்பம் மட்டும் இல்ல, அது விசுவாசத்தோட விளைவு, அதாவது ஒரு பயணத்தோட முடிவு. ஆரம்பிக்கிறது முக்கியம்தான், ஆனா அந்த பயணத்தை கடைசி வரைக்கும் போய் முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆக முதல் ஆதாமோட தோல்வியில ஆரம்பிச்சு கிறிஸ்துவோட வெற்றி வழியா இப்போ ஒரு விசுவாசியோட பாதை வரைக்கும் நம்ம வந்துட்டோம். இப்போ இந்த விளக்கத்தை ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, மன்னிப்புங்கிறது ஆரம்பம்தான் அப்படின்னா அந்த பயணத்தோட முடிவை, அதாவது வெற்றியை எது நிரூபிக்கும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.